ஏப்ரல் இருபத்தி இரண்டு உலக பூமி தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு ஆர்வமுடன் நடவு பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆண்டிற்கான பூமி தின கருப்பொருள் நமது சக்தி நமது கிரகம் என்பதாகும். பூமியின் இயற்கை வளங்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தவும், அடுத்த தலைமுறையினருக்கு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்யவும் ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி உலகளவில் பூமி தினம் கொண்டாடப்படுகிறது. காற்று மாசுபடுவது, காலநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல் போன்ற பல சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் உள்ள பூமியில் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த நாளில் பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழித்து நிலையான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் இந்த நாள் வலியுறுத்துகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடலிவிளை அரசு தொடக்க மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் உலக பூமி தினம் முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் எப்படி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மேரி அழகப்பன் தலைமையில் மாணவ மாணவியர் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் மருத்துவர் நாகேந்திரன் முன்னிலையில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு மரங்களின் முக்கியத்துவம் குறித்து அறிவுரை வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் ஆர்வமுடன் நட்டு தண்ணீர் ஊற்றி பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
பூமி தினத்தை அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி இணைந்து வடலிவிளை அரசு பள்ளியில் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய பூமி தினத்திலே நமக்கு நம் தாய் எவ்வாறாக சீராட்டி பாராட்டி தனிக்கவனம் செலுத்தி நம்மை வளர்த்தார்களோ அதுபோன்று நம்மையும் அனைத்து ஜீவராசிகளையும் இந்த பூமி என்னென்ன வேண்டுமோ அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் தந்து நம்மை பூமி பாதுகாத்து நம்மை மேன்மைப்படுத்துகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் நமது தலையான கடமையாக பூமியை பாதுகாப்பதற்காக காற்றை மாசுபடாத காற்றுக்கும் மாசுபடாத நீருக்கும் உத்தரவாதம் நாம் அளிக்க வேண்டும். எந்த வகையிலெல்லாம் நாம் அதை செயல்படுத்த முடியுமோ அந்த வகையிலெல்லாம் அந்த மாசு என்பதை அறவே நீக்கி ஒரு சுத்தமான உன்னதமான பூமியை பாதுகாக்க இந்த நல்ல தினத்திலே நாம் வேண்டுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.